எங்க வீட்டுக்காரர் என்னை ரொம்ப நல்லா வச்சிருந்தாரு. என்னோட தாய் மாமா நல்லா வச்சிருந்தாரு. ஆனா வந்து பயங்கரமான ஒரு மனநோயாளியா இருந்தேன். இப்ப வந்திருக்க பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் எனக்கு வந்து சகோதரர்கள். அவங்க ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு அழகா என்னை வந்து தூக்கி நிறுத்தினாங்க. நான் என்னுடைய மாணவிகள்கிட்ட சொல்லுவேன், வாய் விட்டு சிரிங்க, கககன்னு சிரிங்க, சிரிச்சுட்டு அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு சிரிங்க, நல்லா சிரிங்க, சந்தோஷமா இருங்க. நிறைய விஷயங்கள் நான் வந்து என் செய்தியை மட்டும் நான் பேசிட்டு நான் போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மனசுக்குள்ள சில செய்திகள் இருக்கும் இல்லையா, அந்த செய்தி நான் ஒன்றும் பெரிய வைத்தியர் கிடையாது, நான் அருட்தந்தை கிடையாது, நான் பெரிய ஆய்வாளர் கிடையாது. ஆனா வாழக்கூடிய சாதாரண வாழ்வியல், மக்களோடு மக்களாக மண்ணோடு மண்ணாக வாழக்கூடிய இயல்பான பெண்மணி. நான் நான் வந்து ரொம்ப ரொம்ப இயல்பா இருப்பேன். எப்படி இருக்கணுமோ எந்த அந்த பாத்திரத்தை போல நீர் மாறிடும். நீங்க இந்த குடுவையில ஊத்துனீங்கன்னா குடுவை மாதிரி இருக்கும், அதை அதை வந்து கிளாஸ்ல ஊத்துனீங்கன்னா கிளாஸ் மாதிரி இருக்கும். விடுவேன், இவர்களோடு இருந்தால் இவர்களாக மாறி விடுவேன். அந்த தன்மைக்கு ஏற்றபடி இப்பொழுது அடுத்த மாதம் அமெரிக்கா செல்கின்றார். இருபத்தி ஒரு வயசாச்சு பாருங்க, அமெரிக்கா சென்று படிக்க போறார். பல்வேறு விமர்சனங்களை எல்லாம் நம்ம எதிர்கொண்டு இதுல வந்து என்னை சந்திக்க வரக்கூடியவர்கள் மிக பெரும்பாலும் ஆண்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா கோடிகாலா வரி கொடிக்கே வெத்தலையா, மன்ன கோடிகாலா வரி கொடிக்கே வெத்தலையா, சின்ன வயசுலேயே மாலையிட்டு வருத்தங்களை சொல்ல வந்தேன். சின்ன கோடிகாலா சிறு கொடிக்கே வெத்தலையா, சின்ன கோடிகாலா சிறு கொடிக்கே வெத்தலையா, சின்ன வயசுலேயே மாலையிட்டு சிரமங்களை சொல்ல வந்தேன். நான் பிடிக்காத அவரக்காய நாருரிச்சேன், இன்னும் பிடிக்காத பீக்கங்காய தோலுரிச்சேன். கருப்பு நெருப்பு பட்டி காசடைக்கும் ரெங்கு பட்டி, காசடைக்கும் நேரமெல்லாம் கஷ்டங்களை சொல்ல வந்தேன். சிவப்பு நெருப்பு பட்டி சிசடைக்கும் ரெங்கு பட்டி, சிசடைக்கும் நேரமெல்லாம் சிரமங்களை சொல்ல வந்தேன். கடுக நாருரிச்சி நான் கண்ணகிய வாழ்ந்து வரேன். இப்ப கஷ்டங்களை சொல்லிக்கிட்டு கண்ணகிய வாழுறண்டி. நன்றி.
விடாமுயற்சி வெற்றி என்பதற்கு முழு உதாரணமாக திகழ்ந்து எடுத்து கூறி விழிப்புணர்வு உரையாற்றிய அன்பு அம்மா அவர்களுக்கு அனைவரின் சார்பாகவும் நன்றியினை.
கணவன் இழந்த கைப்பெண்களும் அதை மறந்து வெளியில வரணுங்கிறதுக்கு நீங்க ஒரு உதாரணம் மேடம். ரொம்ப நன்றி சார்.
மனநோய்க்கான மருந்து தயாரிக்கிறாங்க. அதனால மல்லிகைப்பூவை கட்டி நீங்க வச்சுக்கோங்க. யாராவது உங்களை கஷ்டப்படுத்தினாங்கன்னா தூங்கும் போதாவது தலைக்கு கட்டி வச்சு படுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அழுத்தத்தை போக்கக்கூடிய மருந்து அதுல இருந்து தயாரிப்பதாக நான் ஆய்வறிக்கையை பார்த்தேன். அப்புறம் அம்மா வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினாங்க. இந்த நாகாஸ் மீடியால பார்த்தேன் அப்படின்லாம் சொன்னாங்க. அதாவது நான் அழு நான் சொன்னேன்னா அழுத கண்ணி ஆறா ஓடி ஆனா குளிப்பாட்ட குளமா ஓடி குதிரை குளிப்பாட்ட அப்படிங்கிற கதையில வந்து அப்படி ஒரு கஷ்டங்கள் எனக்கு இந்த இந்த பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய பத்திரிகை சகோதரர்கள், என்னுடைய அன்பு சகோதரர்களுக்கெல்லாம் தெரியும். அவ்வளவு ஒரு துயரத்திலிருந்து, சொல்ல முடியாத துயரத்திலிருந்து மீண்டு வந்திருக்கேன். நான் பேசுறேன், சிரிச்சுட்டு பேசுறேன் அப்படின்னா எனக்கு அழுகணுங்கிற அவசியம் இல்லைங்கிறதுக்காக நான் சிரிச்சுட்டு பேசுறேன். இதை யாரும் அழுவதற்காக நிர்பந்தப்படுத்தவில்லை. ஆனால் அழ வைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள், முடியவில்லை, தோற்று போனார்கள். அதனால நீங்க யாருமே அந்த செய்திக்குள்ள போகாதீங்க. அழகா பூ வச்சுக்கோங்க, பொட்டு வச்சுக்கோங்க, நல்லா கொலுசு போட்டுக்கோங்க, சந்தோஷமா இருங்க. ஒன் லிப்ஸ்டிக் போட்டுங்க. இந்த லிப்ஸ்டிக் போடுறது இருக்குல்ல, அதுக்கே ஒரு துணிச்சல் வேணும். ஜெயலலிதா அம்மா பாத்தீங்கன்னா லிப்ஸ்டிக் இல்லாம இருக்க மாட்டாங்க. அந்த லிப்ஸ்டிக் போட்டா யாராவது சொல்லுவாங்களோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. போட்டுக்கங்க, பிடிச்சிருக்கா நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கங்க. யார் என்ன சொல்ல போறா? பாதி சாமத்துல எழுந்திரிச்சாலும் போட்டுட்டு படுங்களேன் சந்திரமுகி மாதிரி. என்ன பண்ண வராங்க? ஒண்ணும் பண்ண முடியாது. நம்மளை நம்மளை நாம் மேம்படுத்திக் கொள்வதற்கு நம்மை தவிர மருத்துவர் யாரும் இல்லை என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
ஜோசப் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் பயிலும் பன்னிரண்டு மாணவிகளுக்கு பள்ளி கட்ட Joy Princy, S Akilandeswari, A Rithikasri, A Asha, J Mary Stella, J Monisha, A Prasita, T Arokkiya Rahasiya, R Kamalesh Lily, A Catherine Gladys.
என்ன கையை விளையாடாதீங்க. நானு சார் இங்க பாருங்க, சார் இங்க பாருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
பள்ளியில் பயிலும் ஜி லட்சுமி நரசிம்மன் அவர்களுக்கு ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது.